அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் இந்த ஒரு சலவாத்தை நாம் ஓதி வந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பண கஷ்டங்களும் ஏற்படாது. நம்மளுடைய பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த ஒரு சிறப்பான salawath என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு சலவாத்தை வந்து நம்ம இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு ரெண்டு ரக்காய் ஹாஜத் நஃபில் நம்ம தொழுதுட்டு பிறகு வந்து இந்த ஒரு சலவாத்தை நாம் முந்நூற்றி பதிமூணு தடவை நாம் ஓதணும். இதை ஓதும்போது யாரிடமும் நம்ம பேசக்கூடாது. அமைதியாக தனிமையில் உட்காந்து இந்த ஒரு சலவாத்தை குறைந்தது முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதணும். அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஓதிக்கலாம். தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் செய்து பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு ஹாஜத்துக்காக எந்த ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நோக்கம் அப்படியே நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு ஓதுங்க. இதை நாம் ஓதி வருவதனால நமக்கு எந்த ஒரு பண கஷ்டங்களும் பண நெருக்கடியும் நமக்கு ஏற்படாது. நம்மளுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நம்ம எந்த ஒரு ஹாஜத்துக்காக இந்த ஒரு சலவாத்தை நம்ம ஓதுறோமோ அந்த ஹாஜத்தை அப்படியே அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த சலவாத்தை தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அந்த ஒரு சிறப்பான salawath என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சொல்லியலா சைதினா முஹம்மது இப்னி அப்துல்லாஹி அல் காயிமி பி ஹுகூக்கில்லாஹி மா லாகத் இல்லா வ ஃபர்ரஜஹல்லா. அல்லாஹும்ம சல்லியலா சையீதினா முஹம்மது இப்னி அப்துல்லாஹி அல் காயிமி பி ஹுகூக்கில்லாஹி மா லாகத் இல்லா வஃபரஜஹல்லா. இந்த சலாத்தை தொடர்ந்து பதினோரு நாட்கள் ஓதிவாங்க. பதினோரு நாட்கள் ஓதும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த சலாத்தை நம்ம ஓதும்போது நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம முழு நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு தேவைக்காக இந்த ஒரு சலவாத்தை ஓதுறோமோ அந்த ஒரு தேவையை வந்து நம்ம மனசில் நியத்து வச்சு இந்த ஒரு சலவாத்தை நம்ம ஓதி வரலாம். தொடர்ந்து பதினோரு நாட்கள் கண்டிப்பாக இந்த ஒரு சலாத்தை ஓதிவாங்க. இன்ஷால்லா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.